கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு 11ஆம் பாடம் படிக்க போகிறோம். இந்த 11ஆம் பாடத்தின் தலைப்பு போதும் ஆண்டவரே. பாடப்பாகம் 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம், 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 1-12 வரை உள்ள வசனங்கள். மனன வசனம் 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அதற்கு அவன், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாயிருந்தேன். இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள். உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன், என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள் என்றான். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இந்த பாடத்தினுடைய நோக்கம் என்னன்னா, நம்ம சோர்வுக்கு ஒரு நாளும் இடம் கொடுக்க கூடாது அப்படிங்கிறத கத்துக்கிறது தான். சரி, நம்ம இப்போ பாடத்துக்குள்ளாடி போகலாம். கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமாக இருந்த ஒருவரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாக இருந்தவர் யாருன்னா எலியா. இந்த எலியா வானத்திலிருந்து அக்னியை இறக்கி பாகாலின் தீர்க்கதரிசிகள் எல்லாரையும் பட்டயத்தால கொன்று போட்டாரு. இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப் ராஜா எசபேலுக்கு இதை அறிவிச்சாரு. அப்போ யேசபேல் எலியாவை கொலை செய்யணும்னு சொல்லிட்டு வகை தேடினாங்க. இதை அறிந்த எலியா எழுந்து தன் பிராணனை காக்க பெயர் சபாவுக்கு புறப்பட்டு போய் தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திட்டு போனாரு. அவர் வனாந்திரத்துல ஒரு நாள் பிரயாணமாய் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்திருந்தாரு. சாவை விரும்பி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல அப்படின்னு சொல்லி படுத்து நித்திரை செஞ்சாரு. அப்போ ஒரு தூதன் தலையில் சுடப்பட்ட அடையையும் தண்ணீரையும் கொண்டு வந்து அவர் தலைமாட்டில் வைத்து அவரை தட்டி எழுப்பி போஜனம் பண்ண சொன்னாரு. அவர் எழுந்திருந்து புசித்து குடித்து திரும்பவும் படுத்து கொண்டாரு. கர்த்தருடைய தூதன் ரெண்டாம் தரம் வந்து எலியாவை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. எலியா எழுந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால 40 நாள் இரவும் பகலும் நடந்து ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் போனாரு. அவர் அங்கே ஒரு கெபிக்குள்ள போய் தங்கியிருந்தாரு. அப்போ கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு உண்டாகி அவர், எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்று கேட்டாரு. அப்போ எலியா, சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாயிருந்தேன். நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரர் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள் என்று சொன்னாரு. அதற்கு கர்த்தர் எலியாவிடம், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பதாக நில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அப்ப கர்த்தர் கடந்து போனாரு. அவருக்கு முன்பதாக பர்வதங்களை பிளக்கிறதும் கண்மலைகள் உடைகிறதுமான பெருங்காற்றும், அதற்கு பின் பூமி அதிர்ச்சியும் அதற்கு பின் அக்னியும் உண்டாயிற்று. ஆனா இவை அனைத்திலும் கர்த்தர் இருக்கவில்லை.
அக்னிக்கு பின்பு அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. அதை எலியா கேட்டதும் தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசல்ல நின்றாரு. அப்ப கர்த்தர் அவரிடத்துல, நீ ஆசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி ஆபேல் மெகோலா ஊரானாகிய சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. சம்பவிப்பதாவது, ஆசகேலின் பட்டயத்திற்கு தப்பினவனை யெகூ கொன்று போடுவான், யெகூவின் பட்டயத்திற்கு தப்பினவனை எலிசா கொன்று போடுவான். ஆனாலும் பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களையும் அவனை முத்தம் செய்யாத வாய்களையும் உடைய 7000 பேரை இஸ்ரவேலிலே மீதியாக வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்றாரு. அப்படியே எலியா புறப்பட்டு போய் எலிசா 12வது ஏரை உழுது கொண்டிருக்கும் போது தன் சால்வையை அவர் மேல போட்டாரு. அவர் எழுந்து எலியாவுக்கு பின் சென்று ஊழியம் செஞ்சாரு. கர்த்தர் எலியாவை சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ள போகிற போது எலியா எலிசாவோடு கூட கில்காலிலிருந்து புறப்பட்டு போனாரு. தொடர்ந்து எலியா பெத்தேலுக்கும் எரிகோவுக்கும் யோர்தானுக்கும் போகும்போதெல்லாம் எலிசாவை தன்னோட கூட வர வேண்டாம்னு சொல்லிட்டு தடுத்தாரு. அவரோ திரும்பி போகாமல் எலியாவை பின்பற்றி அவரோட கூட போனாரு. அவர்கள் இருவரும் யோர்தான் கரையில வந்தப்போ எலியா தன்னுடைய சால்வையை எடுத்து முறுக்கி தண்ணீரை அடிச்சாரு. அது இரு பக்கமாய் பிரிந்து இருவரும் உலர்ந்த தரை வழியாய் அக்கறைக்கு போனாங்க. அப்புறமா எலியா எலிசாவிடம், நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றாரு. அதற்கு எலிசா, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டினாரு. அதற்கு எலியா, அரிதான காரியத்தை கேட்டாய், உன்னை விட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில் என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது அப்படின்னு சொன்னாரு. அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில அக்னி ரதமும் அக்னி குதிரைகளும் அவர்கள் நடுவுல வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனாரு. அதை எலிசா கண்ட உடனே, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பினாரு. எலியா எடுத்துக்கொள்ளப்படும் போது எலிசா அவரை கண்டதுனால எலியாவினிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எலிசாவுக்கு ரெட்டிப்பாய் கிடைச்சது. கீழே விழுந்த எலியாவின் சால்வையை எலிசா எடுத்துக்கொண்டாரு. நாமும் பாடுகளை சகித்தால் கர்த்தருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவோம் அப்படிங்கிறத இந்த பாடத்தின் வழியாக நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம். ஆமேன்.